அப்பா யமுனா நீ நல்லா இருப்ப சாமி. ஹாய் வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. சாரிங்க, அம்மாச்சூரில் கும்பாபிஷேகம், அதுக்கான ஏற்பாடுகள் இருக்கனால கொஞ்சம் பிஸி, ஆன்லைனில் வர முடியல. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, யமுனா வந்து யமுனாவே வந்து அது யமுனாவுக்கு ஒரு சுயநலம் இருக்குது, அது ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் இவ்வளோ தூரம் விஜய் வேணும் வேணும்னு இருக்கும்போது விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சுருவோம் அப்படின்ட்டு அத்தை கூட வெண்ணிலாவுக்கு ஒரு பேர் சொன்னாங்களே, அது என்ன கீழே கமெண்ட் செக்ஷன் சொன்னாங்க, மஞ்சுளா ரைட் சம்திங் ஏதோ ஒன்று சொன்னாங்களே, அந்த கோதாவரி மாதிரி இந்த மஞ்சுளா தொல்லை பிரச்சனையை முடிச்சு விடுங்கப்பா அப்படின்ட்டு இருக்கு. சரி, ரொம்ப முக்கியமான விஷயம், அத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பொண்ணு பாவம்னு ஃபர்ஸ்ட்லாம் நினச்சது வேற, ஆனால் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது வேற. விஜயோட அடிமனசுலேருந்தும் அந்த மாதிரி பாசம் போயிடுச்சு. போலீஸ் வந்து இப்படி மீடியாலாம் இருக்குது, வாங்க விஜய் பேசலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இதில் விஜய் அங்கே போனதுக்கப்புறம் ட்விஸ்ட் பண்ணுறாங்க. அப்படியே அந்த சீன் இருக்குல்ல, விஜய் நடந்து வராங்க, அவங்க அந்த வில்லி அதுவும் ராகினி வந்து அந்த கையெல்லாம் கட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மூவி ரேஞ்சுக்கு காமிச்சிருப்பாங்கல்ல. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு சம்பவம். ஸோ இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிரடியான ஒரு நகர்வுகள்லாம் வருது. சித்தப்பா தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே வெண்ணிலா எல்லாத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க. நாங்கள் பாட்டுக்கு இருந்தோம், எங்களை மிரட்டினீங்க, ஃபோனில் பிடுங்கி வச்சுட்டாங்க, ஏன் வண்டியில் கூட்டிகிட்டு போன டிரைவர் உட்பட நான் போய் தான் சொல்லலான்றது, அதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வெண்ணிலா ஒரு தரப்பாக சொல்லும்போது விஜய் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் விஜயுமே சரியான கேள்வி கேட்டாங்க, எங்கிட்ட சொல்லி சொல்லணும்ல, ஏதாச்சும் முயற்சி பண்ணியிருக்கணும்ல அப்படிங்கும்போது அது முடியலைங்கிறாங்க. ஆனால் விஜயோட கேள்வியுமே ரொம்ப நாளாக நான்லாம் கேட்டுட்டு இருந்த கேள்விகள் தான். பரவாயில்ல, ரைட்டர் அந்த கேள்வி எடுத்து அங்கே கேட்டுருந்தாரு. இருந்தாலும் இங்கே சித்தப்பாவோட மைண்ட் வாய்ஸ் முடிஞ்சேனாட்டிருக்கு நீங்கள் நானே அப்படிங்கிற மாதிரி பயத்துலேயே அங்கே நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அவருமே ஒரு குட்டி ப்ரமோல எதிர்த்து பேசுகிறாரு, வாங்கி கட்ட போகிறாரு விஜய் கிட்டங்கிறது நல்லா தெரியுது. இருந்தாலும் இது காவிரிக்கு ஒரு இடத்துல நம்ம அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே அவங்க ரெண்டு பேர் மூலமாக தெரிய வருது. ஸோ இதனால் காவிரி அந்த இடத்துக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. எதுவாக இருந்தாலும் வீட்டில் அப்பா இந்த சாரதமாலாம் ஒன்றும் பெருசாக சொல்லாதே, இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரீயூனியன் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ மூவி லெவலில் அந்த கோவிலோட அந்த விஜய் நடந்து வந்த சீன் எனக்கு அப்படி தெரிஞ்சுது. சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள். ஸ்டேடியம்.